வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்ப பரிசோதனை செய்யும் பொழுது எந்த நேரத்தில் செஞ்சால் நமக்கு வந்து அக்யூரேட்டான ரிசல்ட்ஸ் வந்து தெரியும், வீட்டில் எப்படி நம்ம Pregnancy டெஸ்ட் வந்து பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ப்ரெக்னென்சிக்காக பிளான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, நாள் தள்ளி போன உடனேயே நம்ம வந்து கர்ப்ப பரிசோதனை உடனே வந்து செஞ்சிடுறது நல்லது. ஒருவேளை அதில் வந்து ஃபெயிண்ட் லைன் வருது, ரொம்ப லைட்டாக ஒரு லைனும் ஒரு லைன் வந்து டார்க்காக வருது அப்படின்னாலும் சரி, இல்லை ரெண்டு லைனுமே வந்து டார்க்காக வந்துடுச்சு அப்படின்னாலும் சரி, இம்மீடியட்டாக நம்ம வந்து டாக்டரை பார்க்குறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சில சமயத்தில் நமக்கு எக்டோபிக் ப்ரெக்னென்சியாகவோ அல்லது முத்துப்பிள்ளை கர்ப்பமாகவோ இருந்துச்சுன்னா கூட Pregnancy பாசிட்டிவ்னு காட்டும். ஆனால் வந்து அந்த கரு வந்து கண்டினியூ பண்ண முடியாது. சில சமயத்தில் கரு வந்து வீக்காக இருக்கும்பொழுதும் Pregnancy பாசிட்டிவ்னு காட்டும். ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாளில் வந்து அந்த கரு வீக்காக இருக்கிறதுனால அது வந்து அபார்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து Pregnancy செக் பண்ணி அது வந்து பாசிட்டிவ்னு காமிச்ச உடனேயே ஒரு நல்ல மருத்துவர் அணுகிறது ரொம்பவே நல்லது. அவங்க அதற்குண்டான மெடிசன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த கரு வந்து எக்காரணத்திற்கொண்டும் கலையாது. இப்போது வீட்டில் செக் பண்ண போகிறோம் அப்படின்னா அதற்குண்டான சரியான நேரம் கண்டிப்பாக வந்து காலை நேரமாக தான் இருக்க முடியும். நைட்டு ஃபுல்லாக யூரினை வந்து ஹோல்ட் பண்ணி வைங்க. இல்லை இயர்லி மார்னிங் ஒரு four o'clock five o'clock எனக்கு வந்து யூரின் பாஸ் பண்ணணும் அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னும் பொழுது நீங்கள் அந்த நேரத்தில் கூட வந்து Pregnancy டெஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். அதாவது ஒரு அஞ்சு மணி நேரம் நீங்கள் வந்து யூரின் பாஸ் பண்ணாமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வரக்கூடிய ஃபஸ்ட்டு யூரினை வந்து கொஞ்சம் வெளியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக யூரின் சாம்பிள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த யூரின் சாம்பிளை வச்சு நீங்கள் வந்து Pregnancy டெஸ்ட் வந்து பண்ணலாம். அதில் வந்து நீங்கள் வாங்கியிருக்க ஸ்ட்ரிப்பில் எத்தனை ட்ராப்ஸ் அதில் விட சொல்லியிருக்காங்களோ அத்தனை ட்ராப்ஸ் மட்டும் விடுங்க. கொஞ்சம் அதிகமாக நீங்கள் வந்து எக்கச்சக்கமாக விட்டுட்டீங்கன்னா கூட, கர்ப்பமாக இல்லை அப்படின்னா கூட அந்த உள்ளே இருந்து அந்த லைன் வந்து உங்களுக்கு வந்து லேசாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ கன்ஃபியூஷன்ஸ் வரும். இந்த கன்ஃபியூஷன்ஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதில் எத்தனை ட்ராப்ஸ் விட சொல்லியிருக்காங்களோ அத்தனை ட்ராப்ஸ் மட்டுமோ இல்லை அதுக்கு ஒரு அதுக்கு மேலே ஒரு ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் மட்டும் விடுங்க. அதுக்கு மேலே வந்து எக்கச்சக்கமாக விட்டுற வேண்டாம். அடுத்தது வந்து எப்போ எந்த நாளில் நம்ம செக் பண்ணால் Pregnancy வந்து அக்யூரேட்டாக நமக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸாக இருக்குது அப்படின்னா உங்களோட பீரியட் டேட்லேருந்து ஒரு ஃபைவ் டேஸ் தள்ளி போச்சுனாலே அதிலே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதில் வந்து அக்யூரேட்டாக தெரிஞ்சிடும். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட் டேட் வர்றதுக்கு முன்னாடியே கூட சில சமயத்தில் நமக்கு வந்து Pregnancy வந்து காட்டும். ஆனால் இது வந்து நூற்றில் ஒரு ரெண்டு பேருக்கு தான் காட்டும். மற்றபடி எல்லாருக்குமே நாள் தள்ளி போன பிறகு தான் நமக்கு ஹெச்சிஜி ஹார்மோன் அதிகமாக சுரக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அந்த ஸ்ட்ரிப்பில் வந்து நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பதினைந்தாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட் டைம் பீரியடாக இருந்தது அப்படின்னா ஒரு இருபது இருபத்தோரு தேதியில் நீங்கள் செக் பண்ணும்பொழுது அது வந்து அக்யூரேட்டான ரிசல்ட்ஸ் தரத்துக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதுவே இர்ரெகுலர் பீரியடாக இருக்குது, ஒரு நாள் போல் வராது, ஒரு மாதம் வந்து முப்பத்தைந்து நாளில் வரும், ஒரு மாதம் நாற்பத்தைந்து நாளில் வரும், ஒரு மாதம் அறுபது நாளில் வரும் அப்படின்னு கூடியவங்க நீங்கள் வந்து பொதுவாக வந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலே செக் பண்ணுறது நல்லது. ஏன்னா அப்போ தான் வந்து ஒருவேளை இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் லேட்டாக இருந்துச்சுன்னா கூட கருப்பதித்தல் லேட்டாக நடந்து அந்த ஹெச்சிஜி ஹார்மோன் சுரப்பு வந்து கொஞ்சம் லேட்டாக ஆக ஆரம்பிக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து ப்ரீவியஸாகவே செக் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து நெகட்டிவ்னு காட்டுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் வந்து எத்தனை நாள் வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னா ஐம்பது ஐம்பத்தைந்து நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து வெயிட் பண்ணி செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஐம்பத்தைந்து நாட்களுக்கு மேலேயும் உங்களுக்கு வந்து நெகட்டிவ்னு காட்டுது, எந்த விதமான கர்ப்ப அறிகுறியும் இல்லை அப்படின்னா அது வந்து கர்ப்பமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து வாய்ப்புகள் இல்லை, அது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரிப்பு வாங்கும்பொழுது நல்ல தரமான ஸ்ட்ரிப்பாக வாங்கிக்கோங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுமா வெளியே வைக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து அந்த மெடிக்கல் ஷாப்கார்கிட்டே கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து யூரின் சாம்பிள் எடுத்து வச்சு ஒரு பத்து பத்து நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து டெஸ்ட் எடுத்துடுறது நல்லது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் யூரின் சாம்பிள் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா செக் பண்ணுறது அப்படிங்கிறது சரியான ரிசல்ட் தருமான்றது தெரியாது. அதே போல் எக்காரணத்திற்கொண்டும் ஈவினிங்கில் செக் பண்ணாதீங்க. ஈவினிங்கில் செக் பண்ணால் கூட நமக்கு வந்து ஓரளவுக்கு கரெக்டான ரிசல்ட்ஸ் காட்டும். ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் நாள் தள்ளி போயிருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஏழு நாள் எட்டு நாள் தள்ளி போயிடுச்சு பீரியட்ஸ் டேட்லேருந்து அப்படின்னும்பொழுது நீங்கள் எப்போ செக் பண்ணிங்கனாலும் அது வந்து கரெக்டாக பாசிட்டிவ்னு காட்டிடும். மதியம், காலை, மாலை எப்போ செக் பண்ணிங்கனாலும் கரெக்டாக காமிச்சிரும். ஆனால் இப்போ தான் ஒன்று ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தள்ளி போயிருக்கு அப்படின்னும்பொழுது நீங்கள் இயர்லி மார்னிங் சாம்பிள் எடுத்து செக் பண்ணுறது தான் நல்லது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் pregnancy செக் பண்ணும்பொழுது எந்த விதமான கன்ஃபியூஷன்ஸும் இல்லாமல் அக்யூரேட்டான ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கணும்னா இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது போலவே நீங்கள் வந்து செக் பண்ணும்பொழுது கரெக்டான ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.